Hi friends, welcome to DD study vlogs. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 6th first டேர்மில் 2000 வருஷமாக வந்துட்டு வழக்கத்தில் இருக்க சில தமிழ் சொற்கள் கொடுத்துருப்பாங்க. அது எந்தெந்த நூலில் இடம்பெற்றிருந்துச்சு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து மக்கப் பண்ணுறது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை எப்படி shortcut ஆக மைண்டில் ஸ்டோர் பண்ணிக்கிறது அப்படின்றது தான் இதில் பார்க்க போகிறோம். பட் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் கிரிஞ்சாக தான் இருக்கும். ஏன்னா இதில் சொல்கிற shortcut லாம் கொஞ்சம் காமெடியாக இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு மைண்டில் ஸ்டோர் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு முதல் சொல் என்னென்னு பாருங்கள், வேளாண்மை. வேளாண்மை அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். வேளாண்மைனா விவசாயம். விவசாயம், அந்த வேளாண்மைன்ற சொல் கலித்தொகையிலையும் திருக்குறள்லையும் இடம்பெற்றிருக்கு. ஸோ எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்டா, களிப்புனா இந்த லி பள்ளிக்கு வரலி வந்துட்டு களிப்புன்னா மகிழ்ச்சின்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இப்போ திருன்றவர் களிப்பாக வேளாண்மை செய்கிறாரு. திருன்றவர் களிப்பாக ஹாப்பியாக வேளாண்மை செய்கிறாரு. ஸோ வேளாண்மைன்ற சொல் வந்து கலித்தொகை, திருக்குறள். ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் வேர்ட் பாருங்கள், உழவர். உழவர் வந்து நற்றிணை. உழவர்கள் எல்லாம் நல்லவங்களாக இருப்பாங்க. ஸோ உழவர் நற்றிணை, உழவர் நல்லவங்களாக இருப்பாங்க. அடுத்து மார்க் பண்ணி இருக்கிறத பாருங்கள், பாம்பு, முதலை, மீன், செய், இந்த நாலுமே குறுந்தொகை. இதில் இருக்க நம்பர்ஸ்லாம் நம்மளுக்கு மேண்டேட்ரி கிடையாது, அதை கேட்கவும் மாட்டாங்க. இந்த வார்த்தையை கொடுத்து தான் வந்து இது எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஸோ வந்துட்டு என்னென்ன, முதலை, மீன், பாம்பு, செய், இது நாலும் குறுந்தொகை. பாம்பு, முதலை, மீன் இதெல்லாம் பிடிச்சி செஞ்சு விட்றணும், சமையல் செஞ்சு விட்றணும். ஸோ இது நாலுமே குறுந்தொகை. இதோட வாயெல்லாம் குறுகி இருக்கும். பாம்பு, முதலை, மீன் இதோட வாயெல்லாம் குறுகி இருக்கும். செய். ஸோ இது நாலும் குறுந்தொகை. பாம்பு, முதலை, மீன் இதோட வாயெல்லாம் குறுகி இருக்கும், அதெல்லாம் செஞ்சிடணும். செய் இது குறுகி இருக்கும், செஞ்சிடணும். ஸோ வந்துட்டு நாலும் குறுந்தொகை. அடுத்தது பாருங்கள், வெள்ளம். வெள்ளம் வந்து பதிற்று பத்து. பதிற்று பத்து. ஸோ ஒரு இடத்துல வெள்ளம் வருது, அங்கே 10 பேர் நின்றுக்கிட்டு இருக்காங்க, பதறி போய் ஓடுறாங்க. 10 பேர் பதறி போய், பதிற்று பத்து வெள்ளம். வெள்ளம் வரப்போ 10 பேர் பதறிட்டு ஓடுறாங்க, பதிற்று பத்து. முதலை சொல்லியாச்சு. கோடை. கோடைனா வெயில், வெப்பம். வெப்பம் வெயிலில் நம்ம வெளியே போக மாட்டோம். ஸோ அகநானூறு, அகத்துலேயே தான், வீட்டுக்குள்ளேயே தான் இருப்போம். அகம்னா உள்ளன்னு தெரியும். அப்போ கோடை அகநானூறு. அடுத்தது பாருங்கள், உலகம். உலகம்னா தொல்காப்பியத்திலையும் திருமுருகாற்றுப்படையிலையும் வந்திருக்கும். உலகன்ற வார்த்தை ரெண்டு இதில் வந்திருக்கும். Tolkappiyam, one is Tolkappiyam and another one is Thirumurugaatruppadai. Okay, உலகம் தோன்றிய போதே தோன்றிய மொழி தமிழ்மொழி. தமிழ் மொழியிலே ரொம்ப பழமையான நூல் தொல்காப்பியம். ஸோ உலகம்ன்றது தொல்காப்பியத்தில் வந்திருக்கும். திருமுருகாற்றுப்படை, முருகன் வந்து உலகத்தையே சுற்றி வருவார். இந்த ஒரு பழத்துக்காக, ஞான பழத்துக்காக உலகத்தையே சுற்றி வந்திருப்பார். ஸோ உலகம்னா தொல்காப்பியம், திருமுருகாற்றுப்படை. ஓகே, அடுத்தது மருந்து. மருந்து வந்து அகநானூறு, திருக்குறள். அகம்னா சொல்லிட்டேன் ஏற்கனவே, அகம்னா உள்ளே. அப்போ மருந்தை நம்ம உள்ளே தான் குடிப்போம். ஏதாவது மருந்துன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? உள்ளே தான் குடிப்போம், உடம்புக்குள்ளே போகிற மாதிரி குடிப்போம். இப்போ மருந்துன்றது அகநானூறு. திருன்றவர் மருந்து குடிக்கிறார், திருன்றவர் மருந்து குடிக்கிறாரு. ஓகே, திரு உள்ள மருந்து குடிக்கிறார். அப்போ திரு அகனான், திருக்குறள், திரு ஃபார் திருக்குறள், உள்ள ஃபார் அகநானூறு, அகநானூறு மருந்து. ஓகே, அடுத்தது பாருங்கள் ஊர். ஊர் வந்து தொல்காப்பியம் அகத்திணையியல். ஊர் வந்து தொல்காப்பியம் அகத்திணையியல். ஓகே, ஊருக்குள்ளே தான் வசிக்க முடியும், ஊருக்கு வெளியில் வசிக்க முடியாது. ஒரு தொன்மையான ஊரில் தான் வசிக்க முடியும். புதுசாக உருவாகிற ஊரில் வந்து வசிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ தொன்மையான அகத்திணையியல், தொல்காப்பியத்தில் ஒரு பிரிவு தான் அகத்திணையியல். ஸோ தொல்காப்பியம் ஊருனா தொல்காப்பியம், தொன்மையான ஊரில் வசிக்க முடியும். நீங்கள் தொல்காப்பியம்ன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டால் போதும், அதில் வர பிரிவு ஞாபகம் இருக்கணுன்ட்டு கட்டாயம் கிடையாது. ஸோ ஊருன்றது தொல்காப்பியம் அகத்திணையியல், தொன்மையான ஊரில் அகத்தில் தான் வசிக்க முடியும். ஓகே, அடுத்தது பாருங்கள் அன்பு. அன்புனா தொல்காப்பியம் களவியல், களவியல் திருக்குறள் ரெண்டும். உயிரோடு இருக்கணும்னா அன்பாக மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த மூணு வார்த்தை யார் சொல்லியிருப்பான்னா தொல்காப்பியமும் திருக்குறளும். உயிரோடு இருக்கணும்னா அன்பாக மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்ட்டு தொல்காப்பியரும் திருவள்ளுவரும் சொல்லியிருக்காங்க. தொல்காப்பியம் திருக்குறள். உயிரோடு இருக்கணும்னா அன்பாக மகிழ்ச்சியாக இருக்கணும், தொல்காப்பியம் திருக்குறள். ஓகே, அடுத்தது மீன் வந்து குறுந்தொகை ஆல்ரெடி பார்த்துட்டோம். புகழ். புகழ் வந்து தொல்காப்பியம் வேற்றுமையியல். புகழோடு இருந்தால் வேற்றுமை பார்க்காம இருப்பாங்க. புகழோடு இருக்கவங்களுக்கு வேறுபாடு பார்க்க மாட்டாங்க, அவங்கள தான் எப்பயுமே ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ புகழ் தொல்காப்பியம் வேற்றுமையியல். புகழ் வேற்றுமை ஞாபகம் வச்சுட்டா, ஞாபகம் வந்துருச்சுன்னா அது தொல்காப்பியம்னு நம்மளுக்கு தெரியும். ஏன்னா தொல்காப்பியத்தில் தான் இந்த பிரிவெல்லாம் வரும். வேற்றுமையியல், கிளவி அகம், அகத்திணையியல், அந்த மாதிரி பிரிவெல்லாம் தொல்காப்பியத்தில் தான் வரும். ஸோ புகழ்னா தொல்காப்பியம் வேற்றுமையியல். அரசு, அரசுன்ற வார்த்தை திருக்குறளில் மட்டும்தான். திருநாவுக்கரசு, அந்த அரசு படம் பார்த்துருக்கீங்களா? திருநாவுக்கரசு, சரத்குமார் பேர் வந்து அதில் திருநாவுக்கரசு. ஸோ அரசு, திருக்குறள், திருநாவுக்கரசு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, செய் குறுந்தொகை ஆல்ரெடி சொல்லியாச்சு. செல், செல்னா புறத்தை செல், புறத்தை செல்னு புறநானூறை போட்டுறக்கூடாது. செல்னா தொல்காப்பியம் தொன்மையான ஊரில் வசிக்கிறவங்க புறத்தை செல்ல மாட்டாங்க, வெளியே போக மாட்டாங்க. ரொம்ப பழமையான ஊரில் இப்போ மதுரையில் இருக்கிறவங்க மதுரையை விட்டு போக மாட்டாங்க. இப்போ செல்னா தொல்காப்பியம் புறத்திணையியல். பாருனா பெரும்பாணாற்றுப்படை. பெரிய பானையை பாரு, அங்கே பார் பெரிய பானை இருக்குது. ஒரு சம்மர் சீசனில் நம்ம வெளில போயிருக்கோம், தண்ணி கொண்டு போகலன்னு வச்சுக்கோங்க. அப்போ அங்கே பாருங்கள் பெரிய பானை இருக்குது. பார் பெரும்பாணாற்றுப்படை. ஒளினா தொல்காப்பியம் கிளவியாக்கம். இப்போ ஏதாவது பாட்டிங்களோட நம்ம ஏதோ சண்டை போடுறோம், ஏதோ பஸ்ஸில் ஏதோ இடிச்சிட்டோம், ஏதோ தெரியாமல் பண்ணிட்டோன்னு வைங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு நம்ம என்ன ஏதுன்னு கூட பார்க்காம திட்டுவாங்க, ஒளிஞ்சு போ அந்த மாதிரி பேசுவாங்களா. அப்போ ஒளினா தொல்காப்பியம் கிளவியாக்கம். கிழவி இதில் வர கிழவி, இந்த கிழவி வேறு அந்த கிழவி வேறு, இருந்தாலும் நம்ம மைண்டில் ஸ்டோர் ஆகிறதுக்காக இந்த மாதிரி shortcut வச்சுக்கிறோம். இப்போ ஒளினா தொல்காப்பியம் கிளவியாக்கம். அடுத்தது பாருங்கள், முடி தொல்காப்பியம் வினையியல். இப்போ ஏதாவது வினை செய்வனை வைக்கிறாங்கன்னா முடி எடுத்துகிட்டு போவாங்க பார்த்துருக்கீங்களா? அப்போ முடியை வச்சு தான் பண்ணுவாங்க. முடி ஒரு சில திங்ஸ் வச்சு, அது என்னன்னு தெரில. அப்போ முடினா தொல்காப்பியம் வினையியல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த shortcut லாம் இந்த வேர்ட்ஸை வந்து உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். டாட்டா பாய்.